இப்போது மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பில் பதினேழு நிறுவனங்களில் இப்போ கரண்ட்டில் வேலை வாய்ப்பு இருக்குது. மெர்ச்சன்டைசருக்கு மட்டுமே பிஎன் ரோட்டில் அஞ்சு நிறுவனங்கள், அவனாசி ரோட்டில் மூணு, தாராபுரம் ரோட்டில் ரெண்டு, மங்கள ரோட்டில் ரெண்டு, பல்லட ரோட்டில் ரெண்டு, ஊத்துக்குளி ரோட்டில் ரெண்டு, காங்கி ரோட்டில் ஒன்று. இதெல்லாம் மெர்ச்சன்டைசருக்கு கரண்ட்டில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். இதை நிறுவன வாரியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். சாஃப்ட் கோசரிஸ் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. அனுப்பர்பாளையம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இதில் அந்த நிறுவனம் என்ன மாதிரியான உங்களோட வேலை வாய்ப்பு சொல்லியிருக்காங்க இப்போ வருது பாருங்க. ஆர்டர் சிக்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி மூணு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கீழே எல்லோவில் வருது பாருங்க. அப்போது மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு அனுப்பர்பாளையத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஆர்டர் சிக்மெண்டெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி மூணு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சாஃப்ட் கோ சீரீஸில் இன்டர்வியூ போயிட்டுருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்கள், Venus garments. Venus garments innovation India private limited. இது ஒரு மிகப்பெரிய நிறுவனம், பஞ்சாபில் இருக்குது. ஹிந்திக்காரர் கம்பெனி. திருப்பூர்லேயும் பார்த்தீங்கன்னா மங்கள ரோட்டில் ஆண்டிபாளையத்தில் மிகப்பெரிய யூனிட் இருக்குது. மெர்ச்சன்டைசர் இருபத்தெட்டாயிரம் சம்பளம். Order follow pay, production follow pay, ஃபேப்ரிக்லேருந்து finishing வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி சிக்மெண்ட்டை ரைட் டைமுக்கு அனுப்புகிற மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கு இருபத்தெட்டாயிரம் சம்பளம். மங்கள ரோடு ஆண்டிபாளையத்தில் Venus garments innovation India private limited. அடுத்த நிறுவனம் பாருங்க, விஎன்எஸ் டெக்ஸ்டைல் மெர்ச்சன்டைசர் சாந்தி தேட்டர் கிட்ட இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். இது என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி கீழே வருது பாருங்க. Male or female okay, female preferable for mail communication. Mail communication பண்ணுற ஃபீமேலுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. பையரோட கமாண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, ஆர்டர் சிக்மெண்ட்டை ரைட் டைமுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரியான மெர்ச்சன்டைசர் விஎன்எஸ் கார்மெண்ட்ஸ் சாந்தி தேட்டர் கிட்ட. திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு திருப்பூரில் எல்லா ஏரியாவிலையும் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு. இதை நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா? எந்தெந்த ஏரியாங்கிறது ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன். அடுத்து பாருங்கள், we win Exim கோயில்வெளியில் இருக்குது இந்த நிறுவனம். இந்த நிறுவனத்தில் இருபத்தி ஆறாயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டில் one or two years experience இருந்தாலே போதும். இண்டிவிஜுவலாக சாம்பிளை ஃபாலோ பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி இருந்தால் போதும். தாராபுரம் ரோடு கோயில் வெளியில் விவினிங் எக்ஸிமில் வேலை வாய்ப்பு, மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு. எல்லா எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் எல்லா ரேஞ்சிலையுமே மெர்ச்சன்டைசருக்கு வேலை வாய்ப்பு இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்கள், டிஎம்ஆர் டெக்ஸ்டைல். டிஎம்ஆர் டெக்ஸ்டைலில் எந்த மாதிரியான வேலை வாய்ப்பு? மெர்ச்சன்டைசர் சாந்தி தேட்டர்கிட்ட இருபத்தேழாயிரம் சம்பளம். டொமஸ்டிக் யூனிட்டில் ப்ரொடக்ஷனை அப்டேட் பண்ணுற மாதிரி, சிஎம்டி காஸ்டிங் போடுற மாதிரி, ஏ டு ஜெட் நாலேஜ் இருக்கிற டொமஸ்டிக்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர்.
சம்பளம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருந்தால் பதினெட்டாயிரம் வரைக்கும் இருப்பாங்க. அவங்க எதிர்பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ஏழாயிரம் இருபத்தெட்டாயிரம் கொடுப்பாங்க. டிஎம்ஆர் டெக்ஸ்டைல் மெர்ச்சன்டைசர் சாந்தி தேட்டர்கிட்ட. அடுத்த நிறுவனம் பாருங்கள், பிரைம் ஓவர்சீஸ் வாரணாசி தேட்டர்கிட்ட இருபத்தி ஏழாயிரம் ரூபா சம்பளம். காஸ்டிங் டு ப்ரொடக்ஷன் ஃபாலோ பண்ணிக்கணும். நூற்றம்பது சீட் யூனிட்டு இண்டிவிஜுவலாக ஆர்டரை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி அஞ்சு டு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற லோக்கல் பர்சன் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இருபத்தி ஏழாயிரம் ரூபா சம்பளம். Prime Overseas Garments merchandiser Varanasi தேட்டர்கிட்ட அவினாசி ரோடு. அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, Texwin Tex Fashion merchandiser Andipalayam, இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். பிஓலேருந்து டெலிவரி வரைக்கும் சொல்கிறாங்க. ஆர்டரு ஷீட்டு வந்த பிஓ காப்பியிலேருந்து டெலிவரி வரைக்கும் எல்லா ஒர்க்கும் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, இன்க்ளூடிங் ஃபேப்ரிக்கையும் நீங்களே மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. டெக்ஸ்வின் டெக்ஸ் ப்ராசஸ் மெர்ச்சன்டைசர் எந்த ஏரியாவில் இருக்குது? மங்கள ரோடு ஆண்டிபாளையத்தில், இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல் மெர்ச்சன்டைசர் பூலுவட்டி ஏரியாவில் இருக்குது, இருபத்தொம்பதாயிரம் சம்பளம், பிஎன் ரோடு. பல்க் ஆர்டரை ஃபாலோ பண்ணுற மாதிரி மூணு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஒம்பது மணிலேருந்து nine to eight forty five work timing. Merchandiser Pooluvatti, இருபத்தொம்பதாயிரம் சம்பளம், வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல். அடுத்த வேலைவாய்ப்பு என்ன? மெர்ச்சன்டைசருக்கான வேலைவாய்ப்பே லைனாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். குளோபல் கொசரிஸ் மெர்ச்சன்டைசர் செகண்ட் ரேல கேட்டுக்கிட்ட நாற்பதாயிரம் ரூபா சம்பளம், நூறு seat unit, yarn to packing follow பண்ணிக்கிற மாதிரி அஞ்சு டு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற பர்சன் வேணும்னு கேட்குறாங்க. நாற்பதாயிரம் ரூபா சம்பளம். இப்போது இந்த லைவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு பார்த்தோம், மெர்ச்சன்டைசிங் வேலைவாய்ப்பு பார்த்தோம். மெயினாக தினமும் ரெண்டு மணிக்கு லைவாக நம்ம யூடியூப்பில் லைவ் ஸ்ட்ரீமிங் வரும். உங்களுக்கான வேலைவாய்ப்பு லைவாக வரும். லைவ்லேயும் நீங்கள் பேசலாம். Nine seven one double five double five one two eight. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.